ஆழி சூழ் உலகமெல்லாம் பரதனே ஆளையே. பரதனே ஆள வேண்டியது, ராஜ்ய பரிபாலனம் பண்ண வேண்டியது. ஆஹா சந்தோஷம், ஆளட்டுமே, நான் ஆண்ட என்ன, என் தம்பி ஆண்ட என்ன, அவன் அயோத்தியாவை ஆளட்டும், நான் வேற ஏதாவது இடத்த ஆண்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. ஆழிசூழ் உலகமெல்லாம் பரதனே ஆளேகே. இந்த உலகத்தையே பரதனே ஆளணும். அப்ப நான் என்ன பண்ணணும்னா, நீ போய் தாழருஞ்சடைகள் தாங்கி அருந்தவமேற்கொண்டு காட்டுக்கு போகணும். காட்டுக்கு போறதுன்னு சும்மா போறது இல்லை, மரவுரி கட்டிண்டு ஜடாபாரம் போட்டுண்டு காட்டுக்கு போய் தவம் பண்ணணும். அந்த காட்டுலையும் போய் 14 வருஷம் இருக்கணும். 14 வருஷமும் ஒரே இடத்துல இருந்துடுறது இல்லை. ஊழி வெண்கானன் நன்னி புண்ணிய புனல்களாடி, புண்ணிய புனல்களாடி. ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடம், ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடம், அந்த இடத்துல இன்னொரு இடம். தே வனேன வனம் கத்வா, எங்கேயும் தங்கக்கூடாது. 7 2 ஆண்டில் வாகா, இவ்வாறு 7 2 ஆண்டு, 2 7 ஆண்டு. வால்மீகி அப்படியே சொல்றார், சப்த சப்தச்ச வருஷாணி. 14ன்னு சொல்லக்கூடாதோ, 2 7, என்னவோ என்ன காரணமோ தெரியல. கம்பனும் அதே தமிழாக்கமும் அப்படியே இருக்கு. 7 2 ஆண்டில் வாகா என்று எம்பினன் அரசன் என்ற, இது அரசனுடைய ஆணை. ராமச்சந்திர பிரபு அதுக்கு பதில் சொன்னார், மன்னவன் பணி என்றாகில் நும்பணி மறுப்பனோ. அம்மா ராஜாவோட ஆணைன்னு சொன்னாத்தானா அம்மா, என் அம்மாவுடைய ஆக்கியன்னு நான் கேட்க மாட்டேனா? எனக்கு இது ஒரு பெரிய விஷயம் இல்லம்மா. பின்னவன் பெற்ற செல்வம் அடியனேன் பெற்றதன்றோ. பரதனுக்காக இவ்வளவு ராஜ்யத்தையும் நானே கொடுப்பேனே. அப்பாவோட ஆக்கியினால்தான் கொடுக்கணுங்கிறது இல்லை, அம்மா சொன்னாதான் கொடுக்கணுங்கிறது இல்லை. பரதாய அப்பிரச்சோதிதா, அப்பிரச்சோதித்தனாக, யாருடைய ஆக்ஞையும் இல்லாம நானே விரும்பியே பரதனுக்கு ராஜ்யத்தை கொடுத்துருவேனே. நீ கிளம்புறேன்னு சொல்லிட்டப்பா, நல்லதுப்பா, யதா சீக்கிரம் கிளம்பு. ஏன்னா நீ கிளம்புற வரைக்கும் எதுவும் சாப்பிட மாட்டேன், எதுவும் குடிக்க மாட்டேன்னு தசரத சக்கரவர்த்தி பிரதிஜை பண்ணியிருக்கிறார். அப்படிலாம் தசரதரை சொல்லவே இல்லை, கைகையா சொல்றா அது மாதிரி. அதுவும் தசரதரை வச்சுட்டே சொல்லும்போது தசரதருக்கு எப்படி இருக்கும்? அப்புறம் எழுந்துண்டு தன்னை தான் டிஃபெண்ட் பண்ண அப்படிலாம் நான் சொல்லலப்பான்னு சொல்ற அளவுக்கு கூட அவருக்கு இப்போ சக்தி இல்லை, தெம்பு இல்லை.
இதை கேட்ட உடனேயே அவர் வந்து ஒரு பிடிக்கல, ஒரு திக்காரம் பண்றார். படுக்கையில தானே இருக்கார், அங்கேருந்து ஒரு ஆட்டம் கண்டு விழுந்துருவார் போல இருக்கு. அப்போ ஓடி வந்து ராமர் தூக்கி தாங்கி மறுபடியும் படுக்க வைக்கிறார், ஆசுவாசப்படுத்துறார். அப்பையும் கைகேயி என்ன சொன்னா அப்படின்னா, நீ வந்து சீக்கிரம் கிளம்புப்பா, அப்பா நாங்கள்லாம் பார்த்துக்கிறோம் அப்படின்னு விட்டா. அங்கதான் கசையே வாகத்தோ வாஜி வனம் கந்தும் கிருதத்வரஹா. ஒரு கசையினால அடிக்கப்பட்ட ஒரு குதிரையானது எப்படி விருட்டுன்னு கிளம்புமோ அது மாதிரி கிளம்பினார்.